வெறும் 250 ரூபாய்க்கு மீஷோல பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியான அம்பர்லா ஃப்ராக் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அம்பர்லா குர்த்தி மாடல் மாதிரி இருக்கு இது. உங்களுக்கு நெக் போர்ஷன் கிட்ட சீக்வன்ஸ் வர வச்சிருக்கோம். நெக் போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே கிராண்டாவே இருந்தது. இது வந்து ரேயான் ஃபேப்ரிக் தான். ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பிங்க் கலருக்கு உங்களுக்கு ராமர் கிரீன் கலர்ல அந்த பிரிண்ட் கொடுத்தது ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. இது பாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து அம்பர்லா கவுன் மாதிரி இருக்கு. நல்லாவே லென்த்தாவே கொடுத்துருக்காங்க. அந்த சீக்வன்ஸ் ஒர்க் கான்ட்ராஸ்டா கொடுத்தது ரொம்ப அழகா இருக்குங்க. கை கிட்டேயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பேண்ட் ஷால் போட்டா ஒரு கிராண்டான லுக் இருக்கும். ஜஸ்ட் 250 ரூபாய்க்கு இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. எம்ல இருந்து XXL size வரைக்குமே இது அவைலபிள் இருக்கு. இதோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, லிங்க் அனுப்புறேன். கம்யூனிட்டி போஸ்ட்லயும் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். மீஷோல இந்த மாதிரி புது புது ப்ராடக்ட்ஸ் பார்க்கணும்னா கீழே லாங் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பாக்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.